என்னய்யா கண்ணாயிரம், வர வர ஊருக்குள்ள நடக்கிறதெல்லாம் ஒன்னும் சரியில்லையே.
ஆமா பிச்சையாண்டி, ஒன்றும் சரி இல்லை. நேத்து நம்ம முருகன் இருக்கான்ல, அவன் மவ திடீர்னு செத்து புட்டாளாம். என்ன ஏதுன்னே தெரியல. முன்னாடிலாம் ஊருக்குள்ள ஏதாவது நடந்தா பண்ணையாரு வருவாரு, விசாரிப்பாரு, நியாயத்தை சொல்லுவாரு. இப்ப அதுவும் இல்லாம போச்சுடா. என்னத்த சொல்றது, அவர் வீட்லயே இலவு நடந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. அவருக்கு ஆசையா வளர்த்த பேத்தி போய் சேர்ந்துட்டா. அவர் வந்து எப்படி ஊர் நியாயத்தை சொல்லுவாரு? அது என்னமோ வாஸ்தவம் தான்டா. ஆசையா கண்ணுக்குள்ள வச்சு வளர்த்தாரு பேத்திய, போய் சேர்ந்துட்டா. அந்த குடும்பம் இப்ப முடங்கி போய் இருக்குடா. வெளியே தலை நிமிர்ந்து நடந்த மனுஷன் கூனி குறுகி போய் உட்கார்ந்துருக்காரு. எல்லாம் அந்த கடவுளோட விதி. நம்ம என்னத்த செய்யறது? வா போவோம்.
ஏம்மா பார்வதி, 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 கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், என்ன யோசனையில உட்காந்துருக்க?
சொல்லுங்கங்க. என்னங்க?
சாப்பிட்டியா இல்லையா? என்னாச்சு உனக்கு?
சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க.
இன்னும் நம்ம மகா குட்டியே நினைச்சிட்டு இருக்கியா?
எப்படிங்க மறக்க முடியும்? இதோ இதே இடத்துல தான் துள்ளி திரிஞ்சா. என் மடியில் வந்து உட்காந்து சோறு ஊட்டி விடு பாட்டி, கதை சொல்லு பாட்டின்னு திரிவா. இப்போ அவள் இல்லாமல் இந்த வீடே சுடுகாடு மாதிரி இருக்குங்க.
உண்மைதான் பார்வதி, என்ன தாத்தா தாத்தான்னு வாய் நிறைய கூப்பிட்டுட்டு இருந்தா. என்ன சொல்றது, என்ன பண்றது, அவளோட விதி முடிஞ்சு போச்சு.
விதி முடிஞ்சு அவ சந்தோஷமா போய் சேர்ந்துட்டா. ஆனால் நம்ம உசுறு அவளையே நினச்சிட்டு இருக்கு. இருக்கிறதுலே கொடுமை என்ன தெரியுமாங்க? ஒரு தாய் தகப்பன் பாட்டி தாத்தா முன்னாடி ஒரு பேத்தியோ பேரனோ போய் சேர்றது தாங்க. அது எவ்வளோ கொடுமை. பெத்தவங்க உயிரோட கல்லு கணக்கா இருக்கிறப்ப பிள்ளைங்க போய் சேர்ந்தா எப்படிங்க மனசு ஒப்பும்?
புரியுது பார்வதி, எல்லாத்தையும் கடந்து போறதுதான் வாழ்க்கை. என்ன பண்றது? சரி வா, உள்ள போலாம். நைட்டு இருட்டிருச்சு, தனியா உட்காராத வா.
பாவங்க சின்ராசு சரஸ்வதியும் புள்ளைய பறி கொடுத்துட்டு என்னமா தவிக்கிறாங்க. அந்த சரஸ்வதி மூஞ்சில ஈ ஆடலை, ஒன்றும் சாப்பிட மாட்றா சரியா. டெய்லி உட்காந்து அழுதுகிட்டே தாங்க இருக்கா.
பார்வதி, நீ தான் உங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். நீயே உடஞ்சு போய் உட்காந்தா சரஸ்வதிக்கு யாரு ஆறுதல் சொல்லுவா? சரஸ்வதியும் சின்ராசியும் இந்த குடும்பத்தையும் நீ தாமா நிலைநிறுத்தணும். வா, உள்ள போய் தூங்கலாம் வா, காலையில பேசிக்கலாம்.
என்னதான் நான் வயசுல பெரியவளா இருந்தாலும் மனசு கேட்க மாட்டுதுங்க. நானும் ஒரு மனுஷி தான், நானும் ஒரு பாட்டி தான். எப்படிங்க மனசு ஒப்பும்?
புரியுது பார்வதி, நீ பொம்பளை, வாய் விட்டு சொல்லிட்ட. நான் ஆம்பளை, என்ன பண்ண முடியும் சொல்லு? கதறி அழுவவா முடியும்? மனசுக்குள்ளே வச்சு புழுங்கிக்கிட்டு இருக்கேன், வெளியே சொல்ல முடியாம. எல்லாத்தையும் கடந்து போய் தான் ஆகணும். வா, உள்ள போவோம்.
அந்த கடவுளுக்கு இரக்கமே இல்லையா? இந்த கிளவிய கூட்டிட்டு போகாம சின்ன குழந்தைய எடுத்துட்டு போயிட்டான். என்னத்த சொல்றது?
சரி விடு, எல்லாருக்கும் விதி முடிஞ்சா போய் சேர வேண்டிதான். வா போவோம். பார்வதி, பார்வதி, கொஞ்சம் காப்பி கொண்டு வாமா. பார்வதி, எம்பிட்டு நேரம் கேட்டுட்டு இருக்கேன், காப்பி கொண்டு வானா என்ன பண்ணிட்டு இருக்க?
மாமா, இந்தாங்க மாமா காப்பி.
ஏமா, உங்க அத்தை எங்க? காப்பி கேட்டு கத்திக்கிட்டே இருக்கேன், ஆளே காணோம்.
தெரியல மாமா, நானும் காலையில இருந்து இன்னும் பார்க்கல அத்தைய. எங்கன்னு தெரியலையே, ரூம்ல இருக்காங்களா என்னமோ.
ஆமாமா, நைட்டெல்லாம் அவ தூங்கவே இல்லை. ரூம்ல தூங்குனாலும் தூங்குவா.
ஏன் மாமா, என்னாச்சு? ஏன் அத்தை தூங்கல? ஏதோ உடம்பு கிடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் இல்லம்மா லட்சுமி, உடம்பெல்லாம் நல்லாதான் இருக்கு, மனசுதான் சரியில்லைன்னு புலம்பிக்கிட்டே இருந்தா.
ஏன் மாமா, என்னாச்சு மாமா?
எல்லாம் நம்ம மகா குட்டியை நினைச்சுதான் லட்சுமி. மகா குட்டி போயிட்டா, யாரு இருக்கா யாரு இருக்கான்னு புலம்பிக்கிட்டே இருந்தா. ரொம்ப நேரம் தூங்கவே இல்லை.
என்ன மாமா பண்றது, எல்லாருக்கும் கஷ்டம்தான். மகா குட்டி தெரிஞ்ச வீடு, இப்போ அவ இல்லாம இந்த வீடே வீடாவே இல்லை. என்னத்தை செய்யறது?
நானும் அவளுக்கு ஆறுதல் சொல்லி தூங்க வச்சேம்மா. அதான் லேட் ஆயிடுச்சு போல, அசந்து தூங்கிட்டு இருக்கா போல.
சரிங்க மாமா, சரிங்க மாமா, தூங்கட்டும். நீங்க காப்பி குடிங்க, நான் போய் டிஃபன் செய்றேன்.
ஆ சரிம்மா.
டிஃபனுக்கு என்ன மாமா வேணும் சொல்லுங்க, அதே செய்கிறேன்.
பொங்கல் செஞ்சிருமா. அந்த முனி செய்வான்ல அந்த மாதிரி. அந்த முனியும் நம்மளை விட்டு போயிட்டான். மகா குட்டி இருந்த வீட்டுல இனிமே நானும் இருக்க மாட்டேன், மகா குட்டியே இல்லை நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டான் ரோசக்காரன். ஐயோ ஐயோ.
சரி விடுங்க மாமா, முனி அண்ணன் செய்கிற மாதிரியே பொங்கல் செய்கிறேன், சாப்பிடுங்க. இப்போ என்ன?
சரிம்மா லட்சுமி, நீ போய் செய்.
லட்சுமி அக்கா. என்ன சரஸ்வதி சொல்லு. துணியெல்லாம் சேர்த்து துவைச்சிட்டேன்க்கா, நான் மாடியில் போய் உணர்த்திட்டு வரேன். நீ ஏன் லட்சுமி இதெல்லாம் செய்யற? நீ ஏன் பாவம் மனசு உடஞ்சு போய் சரியா சாப்பிடாம சோர்ந்து போய் இருக்க? உனக்கு எதுக்கு இந்த வேலை? நான் செய்ய மாட்டேனா? பரவாயில்லக்கா, எத்தனை நாள் தான் நீங்களே எல்லா வேலையும் செய்வீங்க இழுத்து போட்டு. நானும் செய்யணும்ல, உங்களுக்கே எவ்வளோ கஷ்டத்தை கொடுக்கறது.
அம்மா சரஸ்வதி, எதையும் நினைச்சு கஷ்டப்படாதம்மா. மகா குட்டி நம்மளெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கா தெய்வமா இருந்து, சரியா? அதுக்கு நீ சாப்பிடாம கிடக்காத.
என்ன மாமா பண்ணுறது, பெத்த மனசு கேட்கலையே. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கணும் தான் இருக்கிற வேலையெல்லாம் பார்க்குறேன். சரிக்கா, நான் போய் துணியை காய போட்டு வரேன், நீங்கள் டிஃபனுக்கு செஞ்சிட்ருங்க, நான் வந்து உதவி செய்கிறேன். சரி சரஸ்வதி, போயிட்டு வா.
கடவுளே, என் குடும்பத்தையே இப்படி தவிக்க விட்டுட்ட. நாங்க என்ன பாவம் செஞ்சோமோ.
ஐயோ மாமா, மாமா, லட்சுமி அக்கா, என்னங்க சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
என்னது சரஸ்வதி கத்துற மாதிரி இருக்கு? லட்சுமி, லட்சுமி,
சீக்கிரம் வாங்க, எல்லாரும் சீக்கிரம் வாங்க. ஐயோ, என்ன மாமா சரஸ்வதி இப்படி கத்துறா, என்னாச்சு?
அதாம்மா எனக்கும் விளங்கல. வா போய் பாப்போம். என் பொன்ராசு சின்ராசு.
என்ன சரஸ்வதி, எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்க, என்னாச்சு? எல்லாரும் அங்க கொஞ்சம் பாருங்க.